இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம் மத்தேயு நற்செய்தியிலே 9வது அதிகாரத்திலே 35இலிருந்து வாசிக்கப்பட்டது. இந்த பகுதி தொடங்குவதற்கு முன்னதாக மேலே இயேசுவின் பரிவுள்ளம் என்று தலைப்பிடப்பட்டு இந்த பகுதி தொடங்கும். இயேசுவின் பரிவுள்ளம் என்று வாசித்த இந்த நற்செய்தியின் முதல் 4 வசனங்களை நாம் பின்னிருந்து வாசித்தோம் என்றால், அவர்கள் ஆயனில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். திரண்டிருந்த மக்களை கண்டபோது இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களின் நோய்கள் அனைத்தையும் குணமாக்கினார் என்று பின்னிருந்து வாசித்தோம் என்றால் அப்படி வரும். அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். நாமும் பல நேரங்களிலே பல காரியங்களை பல செயல்களை செய்வதற்காக பலரை அணுகுகிறோம். இங்கே போ, அங்கே போ, அவரை பாரு, இவரை பாரு, ஏதாவது ஒரு வகையிலே அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து அமர்கின்ற போதெல்லாம் கடவுளே இறைவனே என்று அவருடைய திருவடிக்கு வருகிற போதெல்லாம் கடவுள் நம் மீது பரிவு காட்டுகிறார். இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டார் என்பதைப் போல நாம் சோர்ந்து அலைக்கழிக்கப்படுகிற போதெல்லாம், நம்முடைய மனம் வேதனையால் துன்பத்தால் நிரம்பியிருக்கிற போதெல்லாம் இயேசு நமக்கு பரிவை காட்டுகிறார். அருளப்ப நற்செய்தியிலே 6வது அதிகாரத்திலே 37வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தந்தை என்னிடம் ஒப்படைத்த அனைவரும் என்னிடம் வருவர், என்னிடம் வரும் யாரையும் நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும், கஷ்டம் இருக்கும், சோர்ந்திருப்பீர்கள், அலைக்கழிக்கப்பட்டிருப்பீர்கள். கடவுளாகிய தந்தை உங்களை இந்த ஆலயத்திற்கு இந்த நாளிலே அனுப்பி வைத்திருக்கிறார்.
தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வருவார்கள். உங்களெல்லாம் கடவுள் இந்த இடத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு. என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். எந்த நோக்கத்திற்காக இந்த ஆலயத்திலே வந்து நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்களோ அந்த நோக்கத்தை இயேசு கிறிஸ்து அவருடைய பரிவுள்ளத்தால் நிறைவேற்றி தருவார். மத்தேயு நற்செய்தியாளர் இந்த பரிவு என்கின்ற வார்த்தையை இன்னும் 3 இடங்களில் பயன்படுத்துகிறார். மத்தேயு நற்செய்தியிலேயே 14வது அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால் 13-இலிருந்து 37 முடிய உள்ள அந்த பகுதி, இந்த பகுதியை நாம் வாசித்தோம் என்றால் இயேசு பாலை நிலத்திற்கு தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார். இதை கேள்விப்பட்ட மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாகவே அவரிடம் வந்தனர். பெருந்திரளான மக்களை இயேசு கண்டார். பெருந்திரளான மக்களை கண்டார். அந்த மக்களை சுகப்படுத்தினார். அவர்களின் நோய்களை எல்லாம் நீக்கினார். அதன் பிறகு அவர் பேசுகின்ற அந்த வார்த்தை மத்தேயு நற்செய்தியிலே 14வது அதிகாரத்திலே 32வது வசனத்திலே அவர் இப்படி பேசுகிறார். இந்த மக்கள் மீது நான் பரிவு கொள்கிறேன். இவர்களுக்கு ஏதாவது உணவு கொடுங்கள், ஏதாவது சாப்பிட கொடுங்க, உங்களுக்கு உங்கள் மீது நான் பரிவு கொள்கிறேன். திரண்டிருந்த மக்களை பார்த்தபோது இயேசு பரிவு கொண்டார். என்னை தேடி ஓடி வந்திருக்காங்க, இவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. எங்களிடம் 5 அப்பங்களும் 2 மீன்கள் மட்டும்தான் இருக்கிறது, இவங்களை அனுப்பிச்சிருங்க, இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. சீடர்கள் இவர்களை அனுப்பிவிடும். அமர்ந்திருக்கிறவர் ஆண்டவர் என்று அவர்கள் உணரவில்லை. இவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்கிறார், இவர்களை அனுப்பிவிடும். தன்னுடைய இயலாமையை பற்றியே சீடர்கள் இயேசுவிடம் பேசுகிறார்கள். நம்முடைய இயலாமையை பற்றி, நம்மால் இயலாத காரியங்களை பற்றி நாம் சிந்தித்து, கடவுளே இதை நான் பல முறை செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் என்னால் முடியலை. பல முறை முயற்சி எடுத்து பார்த்துட்டேன், ஆனாலும் என்னால் முடியவில்லை. அப்படி நாம் நம்முடைய இயலாமையை நினைத்து இந்த காரியத்தை எப்படியாவது கடவுளை எனக்கு செஞ்சு கொடுங்க என்று கடவுளுடைய திருச்சன்னிதானத்திலே வந்து நிற்கின்ற போதெல்லாம் இயேசு நம் மீது பரிவு கொள்கிறார். செக்கரியா புத்தகத்திலே 4வது அதிகாரத்திலே 6வது வசனத்திலே வாசிக்கிறோம். உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, எனது ஆவியாலே ஆகும். உனக்கு இயலாம இருக்குது, நீ முயற்சி செஞ்சா உன்னால செய்ய முடியல. உனது ஆற்றலாலும் வலிமையாலும் செய்ய முடியாத காரியத்தை கடவுளாகிய நான் என்னுடைய ஆவியால் உன் மீது பரிவு கொண்டு செய்து கொடுப்பேன் என்று கடவுள் பேசுகிறார்.
அதன் பிறகு இயேசு அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அதை பிட்டு தம் சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அந்த பகுதி இப்படி முடிகிறது: அனைவரும் வயிறார உண்டனர், அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை 12 கூடைகள் நிறைய எடுத்தார். முதல்ல சாப்பாடு இல்லை, உங்களை அனுப்பிச்சிரு போ சொல்லிடு, இயலாமை. பிறகு நாம் பார்க்கிறோம், அனைவரும் வயிறார உண்டனர், எஞ்சிய துண்டுகளை 12 கூடைகள் நிறைய எடுத்தார்கள். மலாக்கி புத்தகத்திலே 3வது அதிகாரத்திலே 10வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், வானத்தின் பலகணிகளை திறந்து உங்கள் மீது ததும்பி வழியுமாறு நான் ஆசி வழங்குகிறேனா இல்லையா பாருங்கள் என்கிறார் கடவுள். வானத்தின் பலகணிகளை திறந்து உங்கள் மீது ததும்பி வழியுமாறு. கடவுளே, எனக்கு இவ்வளவு தேவை, இது எப்படியாவது செஞ்சு கொடுங்க, இவ்வளவு இருந்தா போதும் என்று நாம் கடவுளிடம் செபிக்கிற போது நம் மீது ததும்பி வழியுமாறு, நாம் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை வானத்தின் பலகணிகளை திறந்து கடவுள் நம் மீது ததும்பி வழியுமாறு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட பரிவுள்ளத்தை நாம் இயேசுவிடம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அடுத்ததாக மத்தேயு நற்செய்தியிலேயே 15வது அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால், அதே போன்று இயேசு கலிலேயா கடலை கடந்து ஒரு மலை மீது ஏறி அமர்ந்திருப்பார். 15வது அதிகாரத்திலே 29-லிருந்து 34 முடியுள்ள அந்த பகுதி. அப்பொழுது அந்த மக்கள் இயேசுவிடம் வருவார்கள். இயேசு அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து பரிவு கொள்கிறார். தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம் அந்த பகுதியிலே, 3 நாட்கள் இந்த மக்கள் என்னோடு இருக்கிறார்கள், இவர்களுக்கு உண்பதற்கு உணவும் இல்லை, இவர்களை பட்டினியால் அனுப்பிவிட எனக்கு மனசு இல்லை, இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை. கடவுள் சன்னிதானத்துக்கு நாம வர்றப்பெல்லாம் கடவுள் நம்மளை சும்மா அனுப்பிச்சிட மாட்டார், அது அவருக்கு விருப்பம் கிடையாது. இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம், நோயுற்றோர், ஊனமுற்றோர், பேச்சற்றோர், பார்வையற்றோர், இன்னும் பிற நோயாளிகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து இயேசுவின் காலடியில் சேர்த்தனர். அப்பதான் இயேசு, இந்த மக்கள் கூட்டத்தின் மீது நான் பரிவு கொள்கிறேன், என் காலடிக்கு இவன் வந்துட்டான், இவர்களை பட்டினியாக அனுப்பிவிட எனக்கு விருப்பம் இல்லை. நம்ம மனுஷன்ட்ட போய் ஒரு விஷயத்தை கேட்கிறோம், இது எனக்காக செஞ்சு கொடுங்க, கொஞ்சம் பாருங்க. மனுஷன் சொல்லுவான், போடா என்னால முடியாது, இல்லை போயிட்டு அப்புறம் வா, மனுஷன் சொல்லுவான். ஆனால் கடவுள் அப்படி சொல்ல முடியாது.
விடுதலை நூல் புத்தகத்திலே 3வது அதிகாரத்திலே 21வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நீங்கள் வெறுமையாக போகப் போவதே இல்லை. எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரேல் மக்கள் புறப்படுகிற போது, ஐயோ ஒன்றும் இல்லாம போறோமே, கவலைப்படாத, நீங்கள் வெறுமையாக போக போவதே இல்லை. பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து கடவுள் அனுப்புறார். அதே போன்று கடவுளுடைய திருச்சன்னிதானத்திற்கு வந்து அவருடைய காலடியிலே அமர்ந்திருக்கிற யாரையும் வெறுமையாக அனுப்ப கடவுளுக்கு விருப்பம் இல்லை. இவர்களை பட்டினியாய் அனுப்ப எனக்கு விருப்பம் இல்லை. அனுப்பினால் வழியிலேயே தளர்ச்சி அடைந்து விடுவார்கள். வழியிலே தளர்ச்சி அடைஞ்சிருவாயா. என் மக்கள் என்னை தேடி வந்திருக்கிறார்கள், இவர்களை நான் சும்மா அனுப்பக்கூடாது. அப்படி அனுப்பிச்சிட்டேன்னா அவன் சோர்ந்து போயிடுவான். ஐயோ கடவுளே, நான் உன்கிட்ட கேட்டனே, எனக்கு ஏன் என்ன செய்யாம இருக்கிற, நான் எத்தனை முறை அழுது புலம்பி மன்றாடிட்டேன், இன்னும் செய்யாம இருக்கிறேன் என்று அவன் தளர்ந்து போவான், சோர்ந்து போவான். ஆகவே கடவுள் உங்களை வெறுமையாக அனுப்புவதே கிடையாது, அதற்கு அவருக்கு விருப்பமும் இல்லை. ஒசேயா புத்தகத்திலே 11வது அதிகாரத்திலே 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கடவுள் இஸ்ரேல் மக்களை பார்த்து பேசுகிறார். எப்ரயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி கை நெகிழ்வேன்? நான் இறைவன், மனிதன் அல்ல. நீ மனுஷன்ட்ட போய் கேட்கிற, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்கிற, செய்ய மாட்டான் அவன், விருப்பம் இல்லாம இருப்பான். நான் இறைவன், வெறும் மனிதன் அல்ல. என்னிடம் வருகிற எல்லோருக்கும் ஆசீர்வாதமும் அவனுடைய வேண்டுதலும் அவனுக்கு கேட்கப்படும், கொடுக்கப்படும். அவர்களை நான் ஒருபோதும் வெறுமையாய் அனுப்ப போவதே கிடையாது என்று தன்னுடைய பரிவுள்ளத்தை அந்த பகுதியிலே இயேசு காட்டுகிறார். மத்தேயு நற்செய்தியிலே 20வது அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால் அந்த பகுதியிலும் 29லிருந்து உள்ள அந்த வசனங்களிலே இயேசுவினுடைய பரிவுள்ளத்தை, ரெண்டு பேர் கண்ணு தெரியாதவன் இயேசுனார் போறார், எரிக்கோவை கடந்து சென்று கொண்டிருக்கிறார். தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் உரக்க கத்தி ஜெபிக்கிறார்கள். கத்துறான் அவன். சீடர்கள் அதட்டுகிறார்கள், பேசாம இரு. மீண்டும் அவர்கள் உரக்க கத்துகிறார்கள். இயேசு பேசுகின்ற அந்த நிகழ்வு அருமையா கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல இயேசுனார் நிற்கிறாரு, அவங்களை கூப்பிடுறாரு, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? அருமையான கேள்வி. கத்திக்கிட்டே இருக்கலப்பா, நான் உனக்கு என்ன செய்யணும்?
ஆண்டவரே, எங்கள் கண்களை திறந்தருளும். அடுத்து வர்ற வார்த்தை, இயேசு பரிவு கொண்டு அவர்களுடைய விழிகளை தொட்டார். இயேசு பரிவு கொண்டு அவர்களது விழிகளை தொட்டார். அவர்கள் பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். நீங்க கோயிலில் இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க, பல பேர் டிவியில் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லார்ட்டையும் இயேசுனார் அதே கேள்வி கேட்கிறார். நான் உங்கள் மீது பரிவு கொள்கிறேன், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் சொல்லுங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடுங்க. இயேசுநாதரே, எனக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடுங்க. திருப்பாடல் 145 16வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். என் கடவுளே, நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறீர். என் கடவுளே, நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறீர் என்று சொல்லி தாவீது அரசர் அந்த திருப்பாடலை அழகாக பாடுவார். பிரியமானவர்களே, நாம் அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து போகிற போதெல்லாம், ஆண்டவரை தேடி ஓடி அவருடைய காலடியில் அமருகின்ற போதெல்லாம், ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி நாம் கத்தி ஜெபிக்கிற போதெல்லாம் ஆண்டவருடைய பரிவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவினுடைய பரிவை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். வானத்தின் பலகணிகளை திறந்து நாம் கேட்பதற்கு மேலாக ததும்பி வழியுமாறு கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்மீது பரிவு கொண்டு நம்முடைய தேவையை, விருப்பத்தை அவர் நிறைவேற்றுகிறார். இயேசு அந்த குருடர்களை பார்த்து கேட்ட அதே கேள்வி உங்களிடம் கேட்கிறார். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? கண்களை மூடி ஒரு சில மணித்துளிகள் இயேசுவிடம், இயேசுவே எனக்கு இந்த காரியத்தை செய்யும், இயேசுவே எனக்கு இந்த செயலை செய்து கொடுத்து என்று சொல்லி ஒரு சில மணித்துளிகள் மௌனமாக ஜெபிப்போம். இயேசு உங்கள் மீது பரிவு கொண்டு அவருடைய கரத்தை நீட்டி உங்களை தொட்டு ஆசீர்வதித்து நீங்கள் விரும்புவதை கொடுப்பார். ஒரு சில மணித்துளிகள் மௌனமாக இயேசுவிடம் உங்களுடைய விருப்பத்தை சொல்லி ஜெபியுங்கள். நான் சொல்ல சொல்ல திரும்பச் சொல்லுங்கள். இயேசுவே, என் மீது பரிவு கொள்ளும், எனது விருப்பத்தை நிறைவேற்றித் தாரும்.
இயேசுவே,